ஐயா வணக்கம் ஐயா. மோடி வாஷிங் மிஷின் கண்டுபிடித்து விட்டதாக சொல்லுகிறார்கள். பிஜேபி சேர்ந்தால் குற்றவாளிகள் நிரபராதிகளாக ஆகிவிடுவார்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
முதலில் தமிழகத்து மக்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வாஷிங் மிஷின் ஸ்டாலின் பேசுறாரு, அழகா எங்கும் பேசிட்டு வரார். ஒரு made in China made in இந்தியாங்கிறது போல இந்த வாஷிங் மிஷினை கண்டுபிடித்தவர் மோடி என்று தவறாக சொல்கிறார். அந்த வாஷிங் மிஷினை கண்டுபிடித்தவர் ஸ்டாலின் தான். அதற்கு முன் உதாரணமாக கருணாநிதியையும் சொல்லலாம். அது அந்த வாஷிங் மிஷின் தண்ணி போட்டு சோப்பு போட்டாலும் சுத்தம் பண்ணி அலசி தான் வெளியில் எடுக்கணும். இவங்க கண்டுபிடித்தது மேஜிக் வாஷிங் மிஷின். போய் அந்த மிஷினை தொட்டாவே போதும், அவங்க சட்டையெல்லாம் வெள்ளையாயிடும். உதாரணம் செந்தில் பாலாஜி உள்ள வந்தாரு, அவர் நல்லவனாரு, மந்திரியெல்லாம் பதவியெல்லாம் கொடுத்தாரு, இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு. அவர் எந்த வாஷிங் மிஷினில் தோத்தி அடுக்கப்பட்டார்கள்? அவர் மட்டுமல்ல, அவரை போல ஆயிரக்கணக்கானவர்கள் இன்றைக்கு எங்க கட்சியிலிருந்து நாங்கள் துரத்தி அடிக்கப்பட்டவர்களெல்லாம் அங்கே அந்த மேஜிக் வாஷிங் மிஷினில் வாஷிங் செய்யப்பட்டவர்கள் தான். அவர்கள் மேலெல்லாம் இன்னும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அவர்கள் வருங்காலத்தில் ஜெயிலுக்கு போவார்கள்.
ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
<laughs> ஸ்டாலினுக்கே முதுகெலும்பு இல்லை என்று அவருடைய தந்தையாரே நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்கிறார். காங்கிரஸ்காரங்க ஓங்கி உதைச்சாங்க மிஸ்டாவில், போய் சுருண்டு கிட்டு உடைந்த கண்ணாடி போல் ஓடி விழுந்தார் என்று அவரே எழுதியிருக்கிறார். சிட்டி பாபு அடிபட்ட அந்த சிறை ஜெயிலே இறந்த சிட்டி பாபு அவர்களும் எழுதியிருக்கிறார்கள் இவருக்கு முதுகெலும்பே இல்லை என்று. ஆகையால் அவர் கொள்கையை வைத்து பேசுகிறார், இவர்களுக்கு கொள்கையே கிடையாது.
ஐயா, பாஜக அதிமுக கள்ள உறவுன்னு ஸ்டாலின் மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்காரு. உங்கள் கருத்து என்ன?
ஆமாம், அது கள்ள உறவோ நல்ல உறவோ, அப்படியே கள்ள உறவாக இருந்து அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக கனிமொழி என்று நான் பெயர் சூட்டலாம் என்று.
ஐயா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அதிமுக பிள்ளை நடந்தது பெரிய விஷயமா ஸ்டாலின் மேடை மேடை பேசி கொண்டிருக்கார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
ஆமாம், அது அரசு ஆணையை பெற்று துப்பாக்கி சூடு நடத்தணுங்கிறதெல்லாம் இல்லை. போலீஸ்காரர்களை தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்ள நிச்சயமாக அங்க துப்பாக்கி சூடு நடத்தித்தான் தீர வேண்டும். ஏனென்றால் அவர்கள் துப்பாக்கி சூடு, ஜெயிலு, போலீஸ் தடியடி இவைகளுக்கெல்லாம் தயாராகி வந்த போராளிகள். ஆனால் பாவம் ரமேஷ், அண்ணா நகர் ரமேஷ் எவ்வளவு ரத்தம் சிந்தி எவ்வளவு நன்மைகளெல்லாம் இந்த ஸ்டாலினுக்கு செய்திருக்கிறார். அந்த குடும்பம், பச்சை குழந்தை, மனைவி எல்லாமே சாகடித்தார்களே. அவ சாதிக் பாட்ஷா அவரெல்லாம் இறந்தார்களே, அவர்கள் மீது உங்களுடைய துப்பாக்கி சூட்டில் இழந்த அந்த பன்னெண்டு பேரோட காட்டுகின்ற அந்த கருணையை இந்த குடும்பத்திலும் கொஞ்சமாவது காட்டுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. கலைஞர் ஸ்டாலின் அரசு பற்றி உங்கள் கருத்து என்ன?
கலைஞருடைய ஆட்சி காலத்திலும் கொத்து கொத்தாக போதையிலே கள்ளச்சாராயம் குடித்து விட்டு இறந்தார்கள். அதை போலவே ஸ்டாலினுடைய ஆட்சியிலும் இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு கொத்து கொத்தாக இறந்தவர்களுடைய கதை அதில் பார்த்துட்டா ரெண்டு பேருமே ஒற்றுமை தான். அதே மாதிரி புழுகிறதை எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பேரும் மிக ஒற்றுமையானவர்கள் தான்.
ஐயா, ஸ்டாலின் அவர்கள் நாற்பதும் நமதே என்று சொல்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
<laughs> இன்றைக்கு கருத்து கணிப்பில் கூட திமுக தான் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். ஒரு கால் அது முடியாது. முடிந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய எம்பிக்கள் எல்லாம் கையை கட்டிக்கொண்டு இந்திராவுக்கு சேவகம் செய்த காரணத்தால் அங்கு காவிரி ஆற்றின் குறுக்கே அணை கட்டினார்கள். அம்மா போராடி ஓரளவு தண்ணீர், பாதி தண்ணீராவது கிடைக்கும்படி செய்தார்கள். அந்த பாதி தண்ணீரையும் கொடுக்கக்கூடாது என்பதற்காக அங்கே ஆடுதாண்டா பாலத்திலே அணை கட்டுகிறார்கள். அந்த அணையை கட்டிவிட்டால் நாம் போராடி நீதிமன்றத்திலே பெற்றோமே அந்த உரிமையும் பறிபோய்விடும். தண்ணி வந்தாதானே உனக்கு கொடுக்க போறோம், தண்ணியை வராம அங்கேயே கட்டிடுறேன், கடைமடையிலே கட்டிடுறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் கட்டி விடுவார்கள். ஆனால் ஓடம் ஓடுகின்ற காவேரி, வற்றாத ஜீவநதி என்று சொன்ன காவேரி, சிலப்பதிகாரத்திலே பாராட்டப்பட்ட அந்த காவேரி, தான் பொய்யா கா வான் பொய்யினும் தான் பொய்யா காவேரி என்று பாடினார்களே, அந்த காவேரி சுத்தமாக வறண்டுவிடும், தமிழகம் பாலைவனமாகிவிடும். நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வந்தால் இது நடந்தே தீரும்.
திமுக மேடை மேடை பொய் சொல்லுகிறார்கள், புழுகு முட்டை என்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
கண்கூடாக பார்த்தது தானே. ஆளுக்காளுக்கு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு கருப்பு கொடியை கையிலே ஏந்தி மது ஒழிக, மதுக்கடைகளை ஒழிக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெடுத்தே மது விலக்கு தான் அப்படின்னு சொன்னாங்களே. இப்ப என்ன கதை? அவங்களே மது சாராய கடையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வருகிற வரும் வரும்படியெல்லாம் திமுகவுக்கு அதுதான். அடுத்தது இந்த போதைப் பொருள் ஜாபர் அலியா அவனை மையமாக கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் பேர்ல வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சரக்குகளை எல்லாம் உலகமெல்லாம் விற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகமெல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற போதைப் பொருளை வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி திமுக தான் என்பது உலகமே அறிந்து கொண்டிருக்கிறது.
ஆக்ஷன். திமுக தலைவர்களின் வருமானம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் மேளத்தை நம்பி வரும்படியை பெருக்கினார். ஸ்டாலின் தாளத்தை நம்பி வருவாயை பெருக்கினார். என்ன தாளம்? காங்கிரஸ்கார அந்த இந்திரா காந்தியினுடைய காலடியிலே விழுந்து அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற சர்க்காரியா கமிஷனிலிருந்து விடுபட செய்வதற்காக என்னென்னமோ கட்சியே காட்டி கொடுத்தார், கச்சத்தீவையும் காட்டி கொடுத்தார், காவிரியையும் காட்டி கொடுத்தார், தமிழ்நாடு எங்கும் இந்தி திரைப்படங்களையும் ஓடவிட்டார். இப்படியெல்லாம் செய்து அவர் எவ்வளவு குற்றங்கள், அரிசி பேர ஊழலாக இருந்தாலும், பூச்சி மருந்து ஊழலாக இருந்தாலும் சரி, அல்லது வீராணம் திட்டம் ஊழலாக இருந்தாலும் சரி, காவிரி இது கூவம் வணக்கம் என்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் திட்டங்கள் போட்டு போட்டு அதில் கமிஷன் அடித்து அடித்து அதற்கெல்லாம் தப்புவதற்கு இந்திரா காங்கிரசுடைய சலுகையை பெற்று அந்த அம்மா காலடியில் விழுந்து அந்த தாளம் போட்டு அவங்களுக்கு அந்த குடும்பம் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு ஸ்டாலினும் அப்படிதான். ஏனென்றால் அவரே சொல்றார் இல்லையா, முத்துவேலர் அவர் எப்படி சம்பாதிச்சாரு, கருணாநிதி அவர் குறுக்கோழியில் சம்பாதிச்சாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஊழல் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் கருணாநிதி தான். அதை பார்த்து தான் எல்லாரும் கத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அதே வழியில் இன்றைக்கு இவர் ஜி ஸ்கொயர் என்று நிலத்தையெல்லாம் கையகப்படுத்தி இன்றைக்கு கொள்ளையடிக்கிறாங்க. திரைப்படத்துறையில யாருக்கும் உரிமை கொடுக்காம எல்லாமே அவங்க சொல்ற தியேட்டர் அதில் தான் படம் ஓட முடியும், அவங்க சொன்னாதான் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம் திரைத்துறையில் அன்றைக்கும் அவர் செய்தார் கருணாநிதி, இன்றைக்கு இவர் செய்கிறார். இப்படி பல அடுக்கிக் கொண்டு போடலாம். ஆனா ஒரு சில வரிகளில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
ஐயா, பொதுவாக நாங்கள் ஆட்சிக்கு வந்த எதிர்க்கட்சிகள் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆளுங்கட்சி வர்க்கம் சொல்கிறது. இதற்கு உங்கள் பார்வை என்ன?
இதே ஸ்டாலின் இப்போ அவங்க சொல்றதை பார்த்துட்டு இவங்க அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல ஸ்டாலின். இவரு என்ன பேசினார் தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்தால் மந்திரிகளெல்லாம் உள்ளே இருப்பார்கள் என்றார். அதிமுக மந்திரிகளை மனதில் வைத்துக் கொண்டு உள்ளே இருப்பார்கள் அனைவரும் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு இவருடைய மந்திரி சபையில் இருக்கிறவர்கள் தான் உள்ளே இருக்கிறார். அது அதிகார துஷ்பிரயோகத்தை நம்பித்தானே சொன்னார், நான் வந்தா எல்லாரையும் நான் உள்ள அனுப்பிடுறோம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? அவருடைய அதிகார திமிரை குறிக்கிறது. அதை ஒழித்து கட்ட வேண்டும் தமிழகத்து மக்கள்.
திராவிட மாடல்னா என்னங்கய்யா?
திராவிட மாடல், மாடல் என்பதே ஆங்கில சொல். அது ஏதோ சொல்லலாம், எவ்வளோ மாத்திரணும், தமிழ் நா தமிழகம் நல்லா இருக்கக்கூடாது, தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படிம்பதெல்லாம் சொல்லுவார். இப்படியெல்லாம் உளருவார். இப்போ நம்ம பிரச்சனைக்கு வருவோம். தமிழ் திராவிட மாடல், மாடல் என்பது மாதிரி. என்ன மாதிரி? மது விலக்கை ஒழிப்போம் அப்படிம்பாரு. அப்புறம் மது விலக்கை பற்றி கண்டுக்கவே மாட்டார். அது ஒரு மாதிரி. அடுத்தது எட்டு வழிச்சாலையெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பார். இன்னைக்கு எட்டு வழி சாலைக்கு பச்சை கம்பளம் இருக்கிறாரு. இப்படி கொள்கைகள் சொல்லுவாரு, பிறகு மாத்திக்குவார். நீட்டை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும். அந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு நீட்டு ஒழிக நீட்டு ஒழிக, அந்த பாவம் அனிதாங்கிற பாவம் செத்ததும் போதும். இவர் கோடிக்கணக்கான பணத்தை வாரி இறைத்து செலவு செய்து கொண்டிருக்கிறார். நீட்டை இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நல்லா மதிப்பெண் எடுக்கிறனால அந்த நீட்டு என்ன ஆகுதா? அப்படி நீட்டையே ஒழிக்கிறதா இருந்தால் டிஎன்பிஎஸ்சியையும் ஒழிக்கணும். டிஎன்பிஎஸ்சியை ஒழிப்பதற்கு தயாரா? அப்படி இருந்தா இவர் நல்ல மனுஷன். இப்படி இதுதான் திராவிட மாடல். முன்னுக்கு பின் முரணாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒன்று பேசுவது, ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஒன்றை பேசுவது, இப்படி நிறைய அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நீங்க சொல்லிட்டீங்க சுருக்கமாக பதில் வேண்டும் என்று. இந்த இரண்டு மூன்றை நான் காட்டுகிறேன். நீட்டு அதை கொண்டு வந்தது யார்? இவங்க தான். அதே போல பல சட்டங்களை இன்னைக்கு இருக்கிறாரு எல்லாம் கொண்டு வந்தது காங்கிரஸ்காரர்கள் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இவர் திராவிட மாடல்ங்கிறத முதல்ல ஒழிக்கணும். திராவிடம் என்ற சொல்லினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடாது ஸ்டாலின் அவர்கள்.
ஐயா, நாம் ஏன் அதிமுக வாக்களிக்கன்னு நீங்கள் விரும்புகிறீங்க?
ஆம், ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் எங்கிருந்து வருகிறது? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது விவசாயத்தை நம்பியிருக்கின்ற நாடு நம்முடைய தமிழ்நாடு. அந்த விவசாயத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது எது? தண்ணீர். அந்த தண்ணீர் கிடைப்பதற்கு திமுக ஆட்சிக்கு வந்தால், திமுக சட்டம நாடாளுமன்றத்திற்கு போனால் நிச்சயமாக கிடைக்காது என்பதை முன்பே பதிவு செய்திருக்கிறேன். அது உறுதி, சத்தியம். இதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அங்கே அனுப்பி வைத்தால் போராடுவார்கள். எப்படி பனிரெண்டு இருபத்தி ரெண்டு நாட்கள் போராடி காவிரி பிரச்சனைக்கு வெற்றி கண்டோமோ, அதுபோல இந்த ஆடுதாண்டா பாலத்தின் குறுக்கே அணை கட்டுகிறார்களே, அதை உடைத்தெறிவதற்கு எங்களுடைய அதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உயிரை கொடுத்து போராடுவார்கள். எனவே தயவு செய்து தமிழகத்து மக்களே நன்றாக நினைத்து பார்த்து, ஏதோ அடிமைகளாக வாழ்ந்தது போதும் திமுகவுக்கு, இனிமேலான அந்த விடுபடுங்கள், நல்ல கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வளர்க இரட்டை இலை, வாழ்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.